Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து இறால் கிரேவி வந்து நான் எப்படி சிம்பிளாக பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ரொம்ப ஈஸியாக வந்து சிம்பிளாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து இந்த இறால் கிரேவி வந்து நான் வந்து பண்ணிடுவேன். அதை எப்படி வந்து பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் சாதம் வடிச்சுக்கிறேன். வந்து சாதம் எப்பயும் போல் நான் வந்து எப்பயும் போல் நான் வந்து வடிச்சுக்கிறேன். சாதம் வடிச்சிட்டு இறால் கிரேவிக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு அரை கிலோ வந்து இறாலுக்கு தேவையான கிரேவி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம கிரேவி வைக்கிறனால தக்காளி கொஞ்சம் கூட போட்டோம் அப்படின்னா வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ரெண்டு பத்தை தேங்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் மூணு பல்லு பூண்டு, அதிலே வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகு இது போட்டு இந்த கிரேவிக்கு த தேவையான அளவு வந்து மசாலா வந்து இது நைஸாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிருவோம். அவ்வளோதான் இதுக்கு தேவையான அளவு. இப்போ வந்து ஒரு சட்டியை வச்சு சட்டியில் எண்ணெயை ஊற்றி நல்லா எண்ணெயை காய வச்சுக்கிருவோம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பட்டை பட்டை கிராம்பு அன்னாச்சிப்பூ பிரிஞ்சி இலை போட்டு தாளிச்சிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு வந்து போட்டுக்கிறேன். போட்டு அது நல்லா பொரியவும் நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை வந்து போட்டு அதையும் வந்து தாளிச்சுக்கிடுவோம். வெங்காயம் வந்து ரொம்ப பொன்னிறமாக வந்து கருகணும் அப்படின்லாம் தேவையில்லை. லைட்டாக வந்து கருகுனா வந்து போதும். அப்போ தான் வந்து கிரேவி வந்து கொஞ்சம் திக்னஸ் வந்து கிடைக்கும். நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அடுத்து நம்ம வெட்டி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் போட்டு அதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். இந்த கிரேவி வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் வந்து ஆகும் இந்த கிரேவி பண்ணுறதுக்கு. சிம்பிளாக வந்து பண்ணிடலாம். இப்போ வெட்டி வச்ச தக்காளியை போட்டு அதையும் நல்லா வந்து வதக்கிக்கிருவோம். இந்த தட்ட தக்காளி வந்து வேகிறதுக்கு ஒரு ஒரு நிமிஷம் வந்து மூடி வச்சோம் அப்படின்னா வந்து தக்காளி வந்து நல்லா நைஸாக வந்து வெந்துடும். நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருவோம். அடுப்பை சிம்மில் வச்சு மூடிட்டோம் அப்படின்னா வந்து தக்காளி வந்து சீக்கிரமே வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து இந்த கிரேவிக்கு தேவையான அளவு ஒரு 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 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா அந்த தக்காளினா நல்லா மசிஞ்சிருச்சு. இஞ்சி பூண்டு தக்க பச்சை வாடையும் நல்லா வந்து போயிருச்சு.
இப்போ அடுத்து வந்து ஒரு அரை கிலோ வந்து இறால் வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் எடுத்து நம்ம வந்து அந்த இறாலை வந்து போட்டுக்கிடுவோம். இறால் வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, சீக்கிரமே வெந்துடும். நம்ம ரொம்ப நேரம் வேக வச்சோம் அப்படின்னா வந்து இறால் வந்து ரப்பர் மாதிரி வந்து ஆயிரும், நல்லா இருக்காது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் அந்த இறால் வந்து வேக வைக்கணும். அதுக்கு மேலே வந்து நம்ம வேக வைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். அதிலே ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கிட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிறேன். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்தோம் அப்படின்னா அந்த இறால் வந்து தண்ணி விட்டு நல்லா வந்து வேகும். அவ்வளோதான். இந்த இறால் வேகிறதுக்கு இதுதான் டைமிங். அதுக்கு மேலே நம்ம வந்து கொடுக்கக்கூடாது, இல்லைன்னா வந்து ரொம்ப ரப்பர் மாதிரி வந்து ஆயிரும். இப்படி வச்சோம், இப்படி நம்ம ஒரு ஒரு நிமிஷம் வேக வச்சுட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா வந்து சாப்பிட்றதுக்குன்னு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த மசாலா நம்ம அரைச்சி வச்சோம்ல, அதையும் வந்து எடுத்து அந்த தேங்காய் மசாலாவை வந்து அதையிலே நான் வந்து போட்டுக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்துட்டு அதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது. அந்த மிக்சியை மட்டும் கழுவிட்டு லைட்டாக வந்து சேர்த்துக்கணும். குழம்புனா குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா வந்து தண்ணி கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கலாம். நான் கிரேவி அப்படின்றனால வந்து தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரை கழுவி மட்டும் லைட்டாக வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான அளவு. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து இப்போ கிரேவி வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப லேட் ஆகாது. லைட்டாக கொஞ்சம் நேரம் மூடி வச்சோம் அப்படின்னா வந்து அந்த மிளகாத்தூள் பச்சை வாடை, அந்த மசாலா பச்சை வாடையெல்லாம் எல்லாமே வந்து போயிடும். நான் இப்போ வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு நான் வந்து மூடி வச்சுக்கிறேன். ஒரு ஒரு நிமிஷம் மூடி வச்சு வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். இட்லி கூட தோசை கூட சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த இறால் கிரேவி அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இறால் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லா எல்லாமே நம்ம ஊற்றின எல்லா எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு அந்த கிரேவியை பார்க்குறதுக்கே எவ்வளவு நல்லா இருக்குது பாருங்க. பக்குவமாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தாலே வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எந்த குழம்பு வச்சாலும், சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, எந்த குழம்பு நான்வெஜ் குழம்பு வச்சாலும் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா வந்து அந்த குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அர்த்தம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. அதில் கொஞ்சோண்டு மல்லித்தழை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். கிண்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து இறால் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நாங்கள் வந்து சூடாக சாதத்துக்கும் இறால் கிரேவியும் வச்சு தான் இன்றைக்கி வந்து நாங்கள் சாப்பிட்டோம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இறாலு நல்லா வெந்துருச்சு. இறால் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, அதுதான் இதில் வந்து மெயினு. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அதில் வந்து வேக வைக்கணும். அவ்வளோதான் வந்து இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.